Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு பூரணம் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கிற மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்துட்டு உள்ளே வந்து வைக்கிற அந்த பூரணம் அந்த ஸ்டஃபிங் வந்துட்டு எப்பயுமே கடலப்பயிர் எள்ளு தான் வந்துட்டு வைப்பேன். இன்றைக்கி வந்துட்டு வால்நட்டில் வந்துட்டு பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து வால்நட்டை வந்து எடுத்துகிட்டு அதை வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப வந்துட்டு கலர் மாறுற அளவுக்கு வறுக்க தேவையில்ல. லைட்டாக வந்துட்டு அந்த வால்நட்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வந்துட்டு நம்ம வறுத்தா போதும். இப்போ கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக, அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு கருப்பு எள்ளு வந்து எடுத்திருக்கேன். எள்ளு வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் மண்ணெல்லாம் இருந்துச்சுன்னா க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. நான் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் அந்த எள்ளே வந்துட்டு இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிறேன். எள்ளு வந்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாருக்கு வந்து மாற்றிட்டு ஃபஸ்ட்டு வால்நட்டை வந்துட்டு கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் எள்ளை வந்துட்டு சேர்த்துட்டு மறுபடியும் கொரகொரன்னு அரைச்சிட்டு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு வந்து வெல்லம் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு எடுத்து வச்சுருந்தேன். கொஞ்சமாக சேர்த்துட்டு நான் மிக்சியில் அரைச்சிட்டு லைட்டாக வந்து சாப்பிட்டு பார்த்தேன். ஸ்வீட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் இன்னும் வந்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அரைக்கிறப்ப கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு கூடவோ குறைச்சலோ வந்துட்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளோட உள்ளே வைக்கக்கூடிய அந்த பூரணம் ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மாவு வந்துட்டு நான் கொழுக்கட்டை மாவு கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன். ரெண்டு கப் அளவுக்கு வந்து நான் மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உப்பு மாவோடு வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து நெய்யோ இல்லைன்னா எண்ணெயோ வந்துட்டு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்குற மாதிரியா இருந்துச்சுன்னா வந்துட்டு ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிக்கிற சுடு தண்ணி வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியோ இல்லைன்னா ஸ்பூனோ வச்சு ஃபஸ்ட்டு வந்துட்டு அதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம கை வச்சு வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களால் சூடு வந்து தாங்க முடியும்னா கை வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு மாவு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் சூடெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கும். நம்ம கை வச்சுட்டு மாவை வந்துட்டு நல்லா வந்து சாஃப்டாக ஆகிற மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம் சப்பாத்தி மாவு பதத்துக்கு. உங்களுக்கு கை வந்து மாவு பிசைகிறப்போ மாவு வந்து ஒட்டுச்சுன்னா கையில் கையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு கையை நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்துட்டு மாவு வந்து பிசைஞ்சு பாருங்கள். உங்களுக்கு கையில் வந்து ஒட்டாது. ஒட்டுறப்பெல்லாம் கையை வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மாவு வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போது நம்ம வந்துட்டு கொழுக்கட்டை அச்சியில் எண்ணெயோ இல்லைன்னா நெய்யோ வந்து தடவிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மாவு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணம் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த அச்சியில் வந்து பண்ணுறப்போ மாவு வந்து நமக்கு அதிகமாக வந்து வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து அச்சியில் வந்து அவ்வளோவா பண்ண மாட்டேன். ஒன்று மட்டும் வீடியோக்காக நான் வந்து ஃபஸ்ட்டு அச்சியில் வந்து ஒன்று பண்ணி எடுத்துக்கிறேன். மற்றது எல்லாமே நம்மக்கிட்ட இந்த பூரி வந்துட்டு ஸ்டீலில் வந்து பூரி தீத்துற கட்டெல்லாம் இருக்கும் பாருங்கள், வச்சு நம்ம அழுத்துற மாதிரி அது இருந்துச்சுன்னா வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு எண்ணெய் பாக்கெட் கவர் இருந்துச்சுன்னா இல்லைன்னா வாழை இலையில கையாலேயே வந்துட்டு நம்ம தட்டி போட்டுக்கலாம். நான் வந்துட்டு என்கிட்ட இந்த மாமூஸ் பண்ணுற அந்த டூல் இருந்துச்சு, நான் அதில் வந்துட்டு நான் பண்ணிக்கிறப்போ நான் எப்பயுமே இதில் தான் வந்துட்டு பண்ணுவேன். இந்த மாதிரி வந்துட்டு நெய்யோ இல்லைனா எண்ணெயோ தடவிட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி வச்சு அழுத்தி எடுத்தோன்னா அழகாக வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி கையால் வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம க்ளோஸ் பண்ணுறப்போ நல்லா வந்துட்டு அந்த ஓரங்களை நல்லா கையால் வந்துட்டு கேப் இல்லாமல் வந்துட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுடுங்க. ரெண்டு சைடும் பாருங்கள் நல்லா க்ளோஸாக இருக்கணும். அது ஓப்பனில் இருந்துச்சுன்னா நமக்கு வந்துட்டு பூரணம் வந்து வேக வைக்கிறப்போ கொஞ்சம் வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால் நல்லா வந்துட்டு அழுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ ரெடி பண்ணுறப்போ ஒவ்வொரு கொழுக்கட்டைக்கும் வந்து ரெடி பண்ணுறப்போ ஏற்கனவே பண்ணி வச்சதை ஒரு ஈர கிளாத்து போட்டு மூடி வச்சுருங்க. மாவையோ இல்லை ரெடி பண்ணியிருக்க கொழுக்கட்டையோ நம்ம அப்படியே விட்டோன்னா அது காய காய நமக்கு வந்துட்டு ட்ரை ஆக ஆக மாவுலாம் ட்ரை ஆகிடும். நம்ம வேக வச்சாலும் வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டாக இல்லாத மாதிரி வந்துட்டு இருக்கும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து அஞ்சு ஏழு நிமிஷம் வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் வந்துட்டு வேக வைக்க தேவையில்ல. அஞ்சு நிமிஷம் வந்துட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்தாலே வந்துட்டு போதும். நல்லா சாஃப்டாக வந்துட்டு வால்நட் கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.